எனக்கு ஏதோ பேசுகிறார் திரு ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும். இன்னைக்கு மதுரையில் இருக்கின்ற எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டல ஒரு செங்கலை தூக்கிட்டு ஊர் ஊரா சுத்துறைய பல லட்சம் செங்கல்ல கட்டி முடிக்கப்பட்டு இரண்டு ஆண்டு காலம் ஆகிட்ட கால்நடை பூங்காய் திறப்பதற்கு உங்களுக்கு என்ன கைவலிக்குதா? எவ்வளவு நேரம் ஆகும்? காணொலி காட்சி மூலமா ஒரு பத்து நிமிஷத்துல திறந்துடலாம். திறக்கிறதுக்கு மனம் இல்லை. திரு ஸ்டாலின் அவர்களே, வருகின்ற தேர்தலிலே உங்களுக்கு தகுந்த பதிலடி இந்த மக்கள் கொடுப்பார்கள். விவசாயி பத்தி ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஐயன் திருவள்ளுவர் அழகாக சொன்னார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்று. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே விவசாயிகளுடைய பெருமையை நாட்டிற்கு பறைசாற்றினார். அதனுடைய பொருள், உழவு தொழில் செய்து வாழ்பவரே உரிமையோடு இவ்வுலகில் வாழ்வதற்கு தகுதியுடையவர். மற்றவரெல்லாம் பிறரை தொழுது அவரை பின் சென்று வாழக்கூடியவராக இருப்பார் என்று நம்முடைய விவசாயியுடைய பெருமையை குரல் வடிவிலே நமக்கு பெருமை சேர்த்தவர் ஈராயிரம் ஆண்டுக்கு முன்பே ஐயன் திருவள்ளுவர். அப்படிப்பட்ட மகான்கள் விவசாயிகளை பற்றி தெரிந்திருக்கின்றார். ஆனால் இங்கே இருக்கின்ற முதலமைச்சர் விவசாயிகளை விவசாயிகளுடைய பிரச்சனையை தெரியாத முதலமைச்சர் இன்னைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது நமக்கு நாமே திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த திட்டத்தில் ஊர் ஊரா போனார். அப்போ நம்முடைய சேலம் மாவட்டத்துக்கு வந்தார். சேலம் மாவட்டத்திற்கு தலைவாசலுக்கு வந்தார். தலைவாசல் கரும்பு தோட்டத்தை பார்வையிட போனார். போகும்போது ஒரு காங்கிரீட் பாதை அமைச்சு காங்கிரீட்ல கோட் ஷூட் போட்டு போட்டோ ஷூட் போட்டாங்க. அந்த பாதையில் நடந்து போய் கரும்பு பயிரை பார்த்தவர் தான் நவீன விவசாயி திரு ஸ்டாலின். சிந்திச்சு பாருங்க, கரும்பு பயிரை பாரு பார்வையிடுவதற்கு கரும்பு தோட்டத்துக்கு நடுவால காங்கிரீட்ல பாதை அமைச்சு கொடுத்து அந்த பாதையின் வழியாக சென்றுதான் அந்த பயிரை போய் பார்வையிட்டார். அதோட இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் நிறைய பேசுறார். இன்றைக்கு கூட நான் வரும்போது செய்தி பார்த்தேன், எடப்பாடி பழனிசாமி பொறாமையில பேசிட்டு இருக்காரு, திமுக ஆட்சியில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றிட்டோம், அது அவர்களால் பொறுத்து கொள்ள முடியலன்னு.
என்ன திட்டத்தை நீ கொண்டாந்த? இப்படி நான் பேசிய திட்டங்கள் ஒன்றாவது நீங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கீங்களா? எவ்வளவு திட்டத்தை நான் சொன்னேன், இன்னும் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆகும் நான் சொல்லி முடிக்கிறதுக்கு. நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் கொண்டு வந்த திட்டம் மட்டும் இவ்வளவு, அம்மா முதலமைச்சர் இருந்த காலத்தில் கொண்டு வந்த திட்டம் இன்னும் ஏராளம். எந்த திட்டமே கொண்டாடாத மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமா பேசி ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களை மறந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம், திமுக கட்சி. திரு உதயநிதி அவர்களே, உங்க தாத்தா பேர் வைப்பதற்காக என்னை பற்றி விமர்சனம் செய்தீர்கள். ஏன்னா அரசாங்கத்துடைய பணம் உங்களுடைய சொந்த பணமா? மக்களுடைய பணம். உங்களுடைய தாத்தாவுக்கு திரு கருணாநிதி அவர்களுக்கு நினைவு மன்றம் கட்டினீங்க, ரைட். ஒரு முதலமைச்சர் இருந்தாரு, ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்தாரு, கட்டு, ரைட். அவருக்கு எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில நடுக்கடல்ல கொண்டு போய் பேனா வைக்கிறீங்க. எழுதாத பேனா எங்க வச்சா என்ன? அதற்கு எண்பத்தி ரெண்டு கோடி தேவையா? அரசாங்கத்துடைய பணம் எப்படி வீணடிக்கிறார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இதைத்தான் நான் கண்டிக்கிறோம். ஏன் உங்களுக்கு பேனா வைக்க வேண்டும் என்றது? உங்களுக்கு எண்ணம் இருந்தா திரு கருணாநிதி அடக்கம் செய்த நினைவு மன்றத்திற்கு பகுதியிலே பக்கத்திலே ஒரு ரெண்டு கோடியில ஒரு பேனா வச்சுட்டு போங்களே. ஏன் எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் விவசாயிகள் இருந்தது பொதுமக்களிடத்திலிருந்து வசூலித்த வரி பணத்தின் மூலமாக எண்பத்தி ரெண்டு கோடி செலவழிக்கிறீங்க வீணா? இல்ல உங்க அறக்கட்டளையிலிருந்து செலவு செய்யுங்களே. ஆயிரக்கணக்கான கோடி திரு கருணாநிதி குடும்பத்திற்கு அறக்கட்டளை இருக்குது. அந்த அறக்கட்டளையில ஆயிரக்கணக்கான கோடி பணம் இருக்குது. அதிலிருந்து நீங்க அந்த நிதியை எடுத்து செலவு பண்ணலாமே, செலவு செய்யலாமே. அதை பார்த்து தான் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்து இரண்டாயிரத்தி பதினாறு மீண்டும் ஆட்சி கட்டிலே அம்மா அமர்கின்ற பொழுது கூடுதலாக பொதுப்பணித்துறையும் எனக்கு வழங்கினார்கள். நான் உங்கள் வழியிலே நான் வரவில்லை. ஒரு விவசாயி, ஒரு கிளை செயலாளராக இருந்து ஒன்றிய பொறுப்பு வந்து, மாவட்ட பொறுப்பு வந்து, மாநில பொறுப்பு வந்து இன்றைக்கு உங்கள் முன் பேசுகின்ற ஒரு பாக்கியத்தை நீங்கள் கொடுத்தீர்கள். நீங்க அப்படியா வந்த திரு கருணாநிதி முதலமைச்சர், பிறகு அவருடைய மகன் திரு ஸ்டாலின் முதலமைச்சர், இப்போ திரு உதயநிதி திரு கருணாநிதி பேரன் திரு ஸ்டாலினுடைய மகன் துணை முதலமைச்சர். எந்த தகுதியின் அடிப்படையிலே உங்களுக்கு பொறுப்பு கிடைக்கப்பட்டது? என்ன திமுக உழைத்து விட்டீர்கள்? எத்தனை முறை திராவிட முன்னேற்ற கழக போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றீர்கள்? எவ்வளவு பேர் உங்களுடைய கட்சியிலே இரவென்றும் பகலென்றும் பாராமல் அந்த கட்சிக்காக உழைத்து அந்த கட்சியை வளர்த்து இருக்கிறார்களே, அவர்களெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லையா?
திரு கருணாநிதி குடும்பத்திலே ஆண் வாரிசுகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இடம் உண்டு, பெண் வாரிசுகளுக்கு அதுவும் கிடையாது. ஆகவே உதயநிதி அவர்களே, திரு ஸ்டாலின் அவர்களே, நாவடக்கம் தேவை. நான் உழைப்பால் உயர்ந்திருக்கின்றேன், உழைப்பால் உயர்ந்திருக்கின்றேன். உங்களை போல் உங்களுடைய தந்தையுடைய அடையாளத்தால் நான் பதவிக்கு வரவில்லை. திரு ஸ்டாலின் அவர்களே, உதயநிதி அவர்களே, உங்களுடைய தந்தை ஸ்டாலின், உதயநிதிக்கு தாத்தா, இரண்டு பேரும் இந்த அடையாளத்தை வைத்துத்தான் உங்களுக்கு இந்த பொறுப்பிலே இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து விடாதீர்கள். நாவடக்கம் தேவை. வேண்டுமென்றே திட்டமிட்டு எப்பொழுது பார்த்தாலும் எங்களை விமர்சனம் செய்து கொடுத்திருந்து செய்து கொண்டிருந்தால் அதற்கு தக்க பதிலடி தொடர்ந்து கொடுப்போம். நீ செல்வ செழிப்பிலே வந்தவருக்கு உங்களுக்கு இவ்வளவு திமிர் இருந்தா உழைப்பவனுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். ஆகவே முதலமைச்சர் என்ற பொறுப்பு மிக உயர்ந்த பொறுப்பு, துணை முதலமைச்சர் என்ற பொறுப்பு உயர்ந்த பொறுப்பு. அதற்கு கண்ணியத்தோடு நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. ஏதோ கொல்லப்புறத்தின் வழியாக ஆட்சிக்கு வந்து விட்டீர்கள். ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுக்கு என்ன சேவை செய்ய வேண்டும் என்று எண்ணி பாருங்கள். அதெல்லாம் கிடையாது. குடும்பத்துக்கு சேவை செய்யதான் திரு கருணாநிதி குடும்பம் இருந்துட்டு இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற நிதியமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஒரு ஆடியோவில் குறிப்பிட்டார், திரு உதயநிதி அவர்களும் திரு சபரீசன் அவர்களும் முப்பதாயிரம் கோடி பணத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தடுமாறிக் கொண்டிருக்கிறார் என்று அந்த ஆடியோ செய்தி. அந்த பணத்தை காப்பாற்றுவதற்கு தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு கைகோர்த்து கொண்டிருக்கின்றீர்கள். கூட்டணியிலே இருப்பது காங்கிரஸ் கட்சி, கூட்டணியிலே திமுக இருப்பது காங்கிரஸ் கட்சியோடு. அண்மையிலே கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழா, நாணய வெளியீட்டு விழா, யாரை கூட்டிட்டு வரீங்க? பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த அங்க இருக்கின்ற மத்திய அமைச்சர் கூட்டிட்டு வந்து நாணயத்தை வெளியிடுறீங்க. இரட்டை வேடம் போடுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி தான்.